Bramhasmiயுடன் இணைந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம தை கிருத்திகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கந்தா போற்றி, குகனே போற்றி, கார்த்திகேயா போற்றி, வேலுண்டு வினையில்லை. இப்படி முருகரை பற்றி நம்ம நினச்சாலே நம்மளுக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி கிடைக்கும் இல்லையா? கார்த்திகை முருகனை பற்றி நம்ம சொல்லும்போது திதி வழி வழிபாடு இருக்குது, நட்சத்திர வழிபாடு இருக்குது. மாதம் மாதம் வர இந்த kruththikai நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாகம், இப்படி நட்சத்திர படி muruganஐ நம்ம வணங்குவோம் ஒரு அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு. அந்த மாதிரி நாளைக்கு வந்து கார்த்திகை, தை கார்த்திகை, கிருத்திகைன்னு நம்ம சொல்லுவோம். இந்த தை கிருத்திகை வந்து உலகம் முழுசும் இருக்கிற முருகர் கோயில் எல்லாமே வந்து அதிவிசேஷமாக இருக்கும். ஒரு ஒரு முருகர் கோயில்லையும் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, முந்தின ஒரு 10 நாள் முன்னாடியே வந்து விரதம் இருந்து முருகருக்காக மாலை போட்டு விரதம் இருந்து அந்த தை கிருத்திகை அன்னைக்கு முருகரை போய் பார்த்து பால் அபிஷேகம்லாம் பண்ணி அவனுடைய அருளை வந்து நம்ம வாங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுவாங்க பக்தர்கள். அந்த கஷ்டத்துக்கு எல்லாம் வந்து பலன் கை மேலே கிடைக்கும் அவங்களுக்கு. ஆறுபடை வீடு இருக்கு இல்லையா, முருகருக்கு ஆறுபடை வீடு முக்கியமானது. இதில் மற்ற எல்லா கோயில்கள்லேயும் இருக்க சிறப்புகளும் இந்த ஆறுபடை வீடுக்கு உள்ள சிறப்புகளும் அது தனியாக ஒரு ஒளிப்பதிவே நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம இந்த தை கிருத்திகை விரதம் வந்து எப்படி நம்ம இருக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த தை கிருத்திகை வந்து ஒரு ஒரு கிருத்திகை மாதிரியும் தான் இந்த தை கிருத்திகையும். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, கார்த்திகை பெண்கள் அவங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த தை கிருத்திகையை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஏன் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்? நம்ம முருகப்பெருமாளை வந்து 6 தாமரை மலர்களில் ஏந்தி அவங்க வளர்த்தாங்க. ஒரு குழந்தைய வளர்க்குறதுன்றது இந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அந்த 6 குழந்தைகளையும் அந்த 6 கார்த்திகை பெண்கள் சிறப்பாக வளர்த்து அதை வந்து சக்தி தேவி கிட்ட ஒப்படைக்கிறாங்க, சிவன் சக்தி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த மாதிரி அதனால தான் அந்த நன்றி சொல்கிறதுக்காக தான் கார்த்திகை பெண்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக இந்த நம்ம கார்த்திகை தை கார்த்திகையை வந்து நம்ம கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாமல் முருகருக்கே உண்டான அந்த காவடி எடுக்கிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, காவடியிலே வந்து பல வகையான காவடிகள் இருக்குது. மச்சக்காவடி, தேர்காவடி, அது இதுன்ட்டு நிறையா இருக்குது. நம்மளால் அதை சொல்லவே முடியாது, நிறைய பேர்கள் வந்து அந்த உண்டு இல்லையா? அந்த மாதிரி வந்து காவடி எடுக்கும்போது மனசில் முருகரையும் தோளில் அந்த காவடியும் சுமந்துக்கிட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த காவடியை சுமந்துட்டு போவாங்க. பக்தியோட, அந்த பக்தி பரவசத்தோட மனசில் வந்து முருகரை நினச்சிக்கிட்டு அந்த ஒரு ஒரு வேண்டுதலையும் வந்து அவங்க அந்த காலடியில் அவங்க வைக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த கிருத்திகையில் நம்மளை எப்படி முருகருக்கு வந்து வீட்டில் எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், எப்பயும் போல தான் நம்ம முருகர் படத்து கோயிலில் சிலை இருந்ததுன்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தம் வந்து ரொம்ப பிடிச்சது. ஒரு ஒரு ஸ்தலத்துக்கும் ஒரு ஒரு பிரசாதங்கள் இருக்கா மாதிரி பழனிக்கு வந்து பஞ்சாமிர்தம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். முக்கால்வாசி பேர் வந்து இந்த பழனிக்கு தான் பால் குடம் எடுத்து காவடி எடுத்து எல்லா விசேஷமும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி சிலைகள் இருக்கும்போது அந்த சிலைக்கு, முருகர் சிலைக்கு பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம், இப்படி வந்து இளநீர் அபிஷேகம், இந்த மாதிரிலாம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம். என்ன நெய்வேத்தியம்? முருகருக்கு 6 வகையான நெய்வேத்தியம். ஏன் 6ன்னு நம்ம சொல்கிறோம்? அவருக்கு 6 முகங்கள். அந்த 6 முகங்களுக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பிரசாதம் இருக்குது. புளி சாதம், அப்புறம் வெண்பொங்கல், இந்த எலுமிச்சை சாதம், பஞ்சாமிரதம், அதுக்கப்புறம் வந்து நெய் சாதம், இப்படி 6 வகையான சாதங்கள் இருக்குது. நம்ம எல்லாம் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கூட, இப்போ எல்லாம் வேலைக்கு போகிறவங்க இல்லையா, காலையில் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னா வெறும் வெள்ளை சாதம், பச்சரிசி சாதத்தை வடித்து அதில் வந்து கொஞ்சம் நெய்யை விட்டு சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுங்கள். நெய் விளக்கு போடுங்க, 6 விளக்கு போடுங்க. எல்லாமே வந்து கடவுளை நம்ம வணங்கும் போது அவருடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கணும். அவர் 12 கை வச்சுருக்கார். 12 கையால் அள்ளி கொடுக்குறவர். நமக்கு வந்து 2 கை தான் இருக்குது அதை வாங்குறதுக்கு. அவ்வளோ வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அவர் இல்லையா? கார்த்திகை தீபமும் இருக்குது. கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் நம்ம வந்து தை கார்த்திகை அப்படின்றத வந்து ஒரு பெரிய விசேஷமாக வந்து நம்ம கொண்டாடலாம். இந்த மாதிரியான நம்ம கொண்டாட்டங்கள் வந்து தை மாதத்தில் நிறைய வருது பாருங்க. அடுத்தது thaipoosam வருது. அந்த தைப்பூசத்துக்கு உண்டான 6 வகையான உபசரணைகள் வந்து நான் அடுத்தடுத்த எபிசோடில் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த தை கிருத்திகையை நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த வழிபாட்டில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்லணும்னா அதாவது சஷ்டியில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும்? குழந்தை வரம் கிடைக்கும். வீடு பேறு கிடைக்கணுமா? அதுக்கும் இந்த தை கார்த்திகை ஒரு ஒரு சங்கல்பம் வந்து நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்கணும், சரியா? இந்த தை கிருத்திகை நம்ம வந்து விரதம் இருக்கணும்னா தொடர்ந்து நம்ம அந்த மாதம் மாதம் இருக்கு இல்லையா, ஆடி கிருத்திகை அன்னைக்கு ஆரம்பித்து இந்த தை கிருத்திகையில் நம்ம இந்த விரதத்தை வந்து முடிக்கலாம். ஒரு ஒரு கிருத்திகைக்காக வந்து நம்ம விரதம் இருந்து பால் காவடி எடுத்து, காவடிகள் எடுத்து பால் அபிஷேகம் பண்ணி முருகருக்கு நடப்பாதையாக பாத யாத்திரை போவாங்க. இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் வந்து அந்த முருகருக்கு இந்த தை கிருத்திகை அன்னைக்கு பாத யாத்திரை போகிற பழக்கங்கள் வழக்க வழக்கமாக நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நகரத்தார்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நகரத்தார்கள் வந்து முருகரே குலதெய்வமாக இருப்பாங்க. murugan அப்படின்னு சொன்னாலே இருக்கிற வினையெல்லாம் ஓடி போயிடும். அந்த மாதிரி முருகா அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடும் நமக்கு. அவருடைய வேல் இருக்கு இல்லையா, வேலுண்டு வினை இல்லை அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம முருகரை நினைக்கணும். அந்த வேல் யார் கொடுத்தா? அவங்க அம்மா தான் கொடுத்தாங்க. எதுக்கு? பகைவர்களை அழிக்க. பகைவர்னா யார்? நமக்குள்ளே இருக்கிறது தான் கோபம், மற்ற எல்லா விஷயங்களும் ஆத்திரம், கோபம், தேவையில்லாத குணங்கள், இதெல்லாம் நம்மளை அழிக்கக்கூடிய பகை. அதை வந்து நம்ம அழிக்கணும்னா இந்த வேல், கூர்மையான வேல் கொண்டு நம்ம அதெல்லாம் அழிக்கும் பொழுது அதிலிருந்து நம்மளுக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும். நம்மளுடைய வாழ்க்கையோட அடுத்த கட்ட நிகழ்ச்சிகள் வந்து நமக்கு தெளிவாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், விரதங்கள். விரதம்னா என்னங்க, மனசும் உடம்பும் ஒருநிலைப்படுத்தணும். மனசையும் உடம்பையும் ஒருநிலைப்படுத்தி நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து பல நன்மைகளை நமக்கு தரும். அந்த மாதிரி இந்த தை கிருத்திகை வந்து நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்க. வீட்டில் நல்லா பூஜை பண்ணுங்க, விரதம் இருங்க. ஒரு நாள் விரதம் இருக்கிறது எல்லாத்துக்கும் நல்ல, உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே அது நல்லது. சுற்றுச்சூழலேருந்து எல்லாத்துக்கும் நல்லது. கடவுள் பக்தி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து முதல்ல ஒழுக்க நெறி வந்துடும். ஒழுக்கம் வந்தாலே படிப்படியாக நம்மளுக்கு அடுத்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இந்த தை கிருத்திகையை சிறப்பாக கொண்டாடுங்க. சிறப்பாக கொண்டாடி மன மகிழ்ச்சியோட கடவுளுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் செய்யுங்க. கடவுளுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். வணக்கம்.